வியாபாரத்திலே இன்று ஒரு உப்பு மாஃபியா உருவாகியிருக்கிறது. அந்த உப்பு மாஃபியாவுக்கு பின்னாலே அரசாங்கத்தின் அனுசரணையில் ஏதாவது இயக்கம் நடக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஏன் காலந்தாழ்த்தி பொம்பாய் பொம்பையிலிருந்து இறக்குமதி செய்கின்ற, இப்ப நேற்று காலையில வந்து இறங்கிட்டு உப்பெல்லாம் நாலு மில்லியன் மூடைகள் தேவை இந்த நாட்டுக்கு, நாலு மில்லியன் மூடைகள் தேவை. இறக்குமதி செய்திருப்பது ஆறு லட்சம் மூடைகள் தான் தேரும். பிரதேச சபாநாயகர் அவர்களே, இந்த புத்தளம் பிரதேசத்தின் உப்பு உற்பத்தியாளர்கள் எதிர்நோக்குகின்ற இந்த பிரச்சனைகளில் அவர்களுடைய அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற உப்பள பிரச்சனை ஒன்று சம்பந்தமாக ஏற்கனவே நான் ஒரு ஒத்துழைப்பு நேர பிரேரணையில் அந்த விஷயங்களை கதைத்திருந்தேன். அந்த புத்தள உப்பள சங்கம் அந்த பிரதேசத்திலே இருக்கிற பூர்வீக காணிகளில் அவர்கள் செய்து வந்த உப்பு சம்பந்தமான வியாபாரங்களில் இருந்து அவர்களை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு சில காணிகளை அரசாங்கம் அபகரித்துக் கொண்டது. அது மட்டுமல்ல, தனியாருக்கு அந்த காணிகளை நீண்ட காலமாக அவர்கள் பாவித்து வந்த அந்த காணிகளை எல்லாம் வேறு நபர்களுக்கு கொடுக்கின்ற முயற்சியில் கடந்த அரசாங்க காலத்தில் சில விஷயங்கள் நடந்தது. அது இன ரீதியான ஒரு பாகுபாடாகவும் அந்த பிரதேசங்களில் பார்க்கப்படுகிறது. இந்த இன ரீதியான விஷயங்களாக இந்த இந்த விவகாரங்கள் நடக்கக்கூடாது நடக்கக்கூடாது அணுகப்படக்கூடாது என்று பேசுகின்ற அந்த அரசாங்கம் இன்று புத்தளம் பிரதேச செயலகத்தினூடாக இந்த புத்தள உப்பள சங்கம் அந்த பிரதேசத்திலே அரசாங்கம் கையகப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த காணியை அவர்களுக்கு உப்பள உப்பள சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு கொடுப்பதன் மூலம், அந்த பிரதேசத்து மக்களுக்கு அந்த அந்த பெர்மிட்டை பெற்றுக் கொடுப்பதன் மூலம், அதுக்கான உத்தரவு பத்திரத்தை கொடுப்பதன் மூலம் அந்த காணிகள் மீள கையளிக்கப்பட வேண்டும்.
Honorable Rauf Hakeem, you have two more minutes of your allocated time.
அதன் மூலம் இந்த உப்பு பிரச்சனைக்கான தீர்வுகளில் அதையும் ஒரு அங்கமாக, அது மட்டுமல்ல, இந்த உப்பள புத்தளத்தில் இருக்கிற கலப்புகளிலே இருக்கிற உப்பு தன்மை, உவர்த்தன்மை வெகுவாக குறைந்து கொண்டு வருகிறது. ஏனென்றால் நீர்நிலைகளிலிருந்து அங்கு வேறு விதமாக அந்த கலப்பிலே சேர்கிற போது உப்புத்தன்மை உவர்த்தன்மை குறைகிறது. முன்பு ஒன்று தடக்க மூன்று வீதம் இருந்த உவர்த்தன்மை இன்று உப்புத்தன்மை இன்று ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து ஒரு வீதம் வரை தான் வந்திருக்கிறது. எனவே தான் உப்பு உற்பத்தியிலே பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை அங்கிருக்கிற எல்லா உப்பள உரிமையாளர்களும் ஏற்கனவே அரசுக்கு சொல்லி, ஆனால் புத்தளத்திலே அதற்கான அதிகாரமுள்ள இருவரும் இல்லை, அரசாங்கத்தினூடாக எந்த விதமான உதவிகளும் வழங்கப்படுவதில்லை என்ற பெரிய பிரச்சனை இருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் கவனத்தில் எடுத்து உப்பு பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை காண்பதற்கு இந்த அரசாங்கம் முன்வர வேண்டும். அதே நேரம் உப்பு வியாபாரத்திலே இன்று ஒரு உப்பு மாஃபியா உருவாகியிருக்கிறது. அந்த உப்பு மாஃபியாவுக்கு பின்னாலே அரசாங்கத்தின் அனுசரணையில் ஏதாவது இயக்கம் நடக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஏன் காலந்தாழ்த்தி பொம்பாய் பொம்பையிலிருந்து இறக்குமதி செய்கின்ற, இப்ப நேற்று காலையில வந்து இறங்கிட்டு உப்பெல்லாம் இன்றைக்கு இத்தனை எவ்வளவு இந்த இன்னைக்கு உப்பு மூடைகள் கிட்டத்தட்ட நாலு மில்லியன் மூடைகள் தேவை இந்த நாட்டுக்கு. நாலு மில்லியன் மூடைகள் தேவை. இறக்குமதி செய்திருப்பது ஆறு லட்சம் மூடைகள் தான் தேரும். இருந்தாலும் அதிலே பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. அந்த ஊழல் விசாரணைக்கப்பட வேண்டும். யார் இந்த கம்பெனி சொந்தக்காரர்கள், யார் இப்படி விஷயங்களை செய்கிறார்கள் என்பதை கவனிக்கிறீர்களா என்பது மிக முக்கியமான விஷயம். இந்த அரசாங்கம் வந்தது ஊழலை இல்லாமல் செய்ய. எனவே இந்த அரசாங்கம் இந்த ஊழல் சம்பந்தமாக குறிப்பாக ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.